Hi friends, welcome to taste of recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் புளிமாங்காயில் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு கடாயில் நல்லா ஹீட் ஆனதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவு ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 100 கிராம் சர்க்கரை சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நாம் இந்த ஆயிலே நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கணும். நாம் இந்த சர்க்கரை சேர்க்குறதுக்கு முன்னாடி ஆயிலை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இந்த சர்க்கரையை சேர்த்து நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நம்மளுக்கு கரைஞ்சிடக்கூடாது. அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே கேரமல் ஸ்டேஜில் ரொம்பவே சூப்பராக மெல்ட் ஆகி வந்திருக்குது. இப்போ நாம் 100 கிராம் புளிமாங்காய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பச்சடிக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை நாம் மெல்ட் பண்ணி வச்ச சர்க்கரையோட கலந்ததுக்கப்புறமா 50 கிராம் தக்காளி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதையும் நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நம்ம வந்து இந்த பச்சடிக்கு கொஞ்சமாக தக்காளி சேர்த்தா போதும். ஏன்னா புளிமாங்காவே கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டாக தான் இருக்கும். கலந்ததுக்கப்புறமா 4 ஏலக்காய் பவுடர், 1 பிஞ்ச் சால்ட்டு சேர்த்துட்டு இதை நம்ம கலந்துடலாம். கலந்துட்டு இதை நம்ம 5 நிமிஷம் வரைக்கும் மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ எனக்கு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணி நான் கலந்து விட்டு காட்டுறேன். இப்போ நம்மளுக்கு இந்த தக்காளி புளிமாங்காலாம் ரொம்பவே சாஃப்டாக வெந்து வந்திருக்குது. அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு லிக்விட் கன்சிஸ்டன்சியாக இருக்குது. இதை நம்ம நல்லா சுண்ட வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த பச்சடியை நாம் ஓப்பன் பண்ணி நல்லா வேக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கரண்டியால் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் நம்மளுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். இந்த பச்சடியை நாம் எந்த பிளேட் போட்டு மூடாமல் 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா சுண்ட வச்சுக்கலாம். இடையில இடையில இந்த மாதிரி ஒரு கரண்டியை போட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் நம்மளுக்கு அடி பிடிக்காமல் கரெக்டாக நம்மளுக்கு வரும். அவ்வளோதான். இப்போ எனக்கு ரொம்பவே லிக்விட் கன்சிஸ்டன்சி இல்லாமல் ரொம்பவே திக்காக வந்திருக்குது. இதில் நாம் 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு இதை நம்ம கலந்துடலாம். கலந்துட்டு இப்போ நாம் சூப்பராக சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு ரொம்பவே சூப்பரான புளிமாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து தால்ச்சா சோறு, பிரியாணிக்கெலாம் ரொம்பவே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இந்த பச்சடி வந்து தக்காளி பச்சடிக்கு பதிலாக இது ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி புளிமாங்காய் பச்சடி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.